வணக்கம் மக்களே, நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களோட ரீசெண்டா பேசின ரெண்டு விஷயத்தை பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது மீனவர்களுக்கு ஆதரவா பேசினப்பவும் அதே சமயத்துல சவுக்கு சங்கர் அவர்களுக்கு ஆதரவா பேசின இந்த விஷயத்தோட சுருக்கத்தை தான் பார்க்க போறோம். மீனவர்களுக்கு ஆதரவா பேசும்போது கொஞ்சம் எழுச்சியா பேசினாங்க, ஆவேசமா பேசினாங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம். அதாவது அங்க என்ன பேசினாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆரம்பிக்கும் போது நான் பார்த்த ஆட்சியிலே மிகவும் கேவலமான ஆட்சி இந்த திராவிட மாடல் ஆட்சி தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்க. அந்த இடத்துல என்ன சொன்னாங்கன்னு பாத்தீங்கன்னா, கள்ளச்சாராய விஷயத்துல அரசு எந்த ஒரு பொறுப்புமே ஏத்துக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது கள்ளச்சாராய விஷயத்துல அதிகபட்சமா பொறுப்பேற்றது என்னன்னு பாத்தீங்கன்னா, கலெக்டரே பணியிடை மாற்றம் அப்படின்றது பண்ணியிருக்காங்க. அதே சமயத்துல உயர் போலீஸ் அதிகாரியை பணியிடை மாற்றம், அதுவும் பணியிடை நீக்கம் கூட கிடையாது, பணியிடை மாற்றம், இந்த மாதிரி தான் பண்றாங்க. அந்த சேம் டைம் இதே சாராயத்தை விற்காதீங்கடான்னு கேட்ட ரெண்டு பேரை வெட்டி கொண்டிருக்காங்க. அந்த மாதிரி நடந்த இடத்துல இதே ஆக்ஷனை தான் பண்றாங்க. இவ்வளவு கேவலமான அரசியல் ஆட்சியை நான் பார்த்ததே இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருப்பாரு. அது மட்டும் இல்லாம இப்போ அந்த 1000 கோடி ஊழல் விஷயத்தை பேசும்போது ஒரு இடத்துல காய்ச்சறவனும் அவனே, விற்கிறவனும் அவனே, ஊழல் பண்றவனும் அவனே அப்படின்னு இருக்கிற ஒரே இடம் இங்கதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. அந்த இடத்துல 1000 கோடி இல்ல அதுக்கு மேல பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. அது மட்டும் இல்லாம இந்த இலங்கை ராணுவத்தினரால் மீனவர்கள் பாதிப்பு அப்படிங்கிறது தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கு. இதுக்கு முன்னாடி தலைவன் இருந்த வரைக்கும் அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் நடந்ததே இல்லை. ஆனா இப்ப இது தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. தலைவன் இருந்தப்போ சைனாவோ அமெரிக்காவோ அவங்களோட ஆதிக்கத்தை இலங்கை மேல செலுத்தலாம்னு பார்த்தப்போ அதுக்கான இடமே துளி கூட கொடுக்க கிடையாது. அந்த மாதிரி இடம் கொடுத்தா இந்தியா பாதிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி தலைவன் சொல்லியிருக்காரு. பட் ஆனா இப்போ கச்சத்தீவை நம்ம தாரவாத்து கொடுத்துட்டு வந்திருக்கோம். அது மட்டும் இல்லாம நேரு அவர்கள் வந்து பேசும்போது அவர் சொன்ன விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த சின்ன சின்ன தீவுகள் மேல நமக்கு எந்த அக்கறையும் இல்லை, அந்த தீவுகளை விட்டு கொடுக்கறதுல எந்த ஒரு தடையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம 1973ல இந்த மாதிரியான இலங்கை இந்தியா பேச்சுவார்த்தைகள் நடக்கும்போது இந்த மாதிரியான பிரச்சனைகளை டேக்கிள் பண்றதுக்கான அத்தனை விஷயங்களும் பண்ணும்போது அத்தனை விஷயத்தையுமே கலைஞர் அவர்களுக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டே தான் இருந்தாங்க. ஆனா கலைஞர் அவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் இங்க தமிழ்நாட்டுல எந்த ஒரு பிரச்சனையும் வராம போராட்டமும் எழாம பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இவர் சொன்னாரு அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருப்பாரு. அது மட்டும் இல்லாம நாட்டை வித்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப பாத்தீங்கன்னா மேல வந்து சைனாக்காரன் வந்து 41 கிராமங்களை ஆக்கிரமிச்சுட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அட்லீஸ்ட் ஒரு டைம் என்ன கொண்டு வாங்கடா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. தெரியாமையாவது என்ன கொண்டு வாங்கடா, அட்லீஸ்ட் தண்ணி அடிச்சுட்டு போதையிலையாவது போயிட்டு எனக்கு போட்டுருங்கடா, தள்ளாடிக்கிட்டே போயிட்டாவது எனக்கு போட்டுருங்கடா, அதுக்கப்புறம் பாருங்கடா நான் பாத்துக்கிறேன், கச்சத்தீவை மீட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த கச்சத்தீவை மீட்கிறதுக்கு ஒண்ணு கச்சத்தீவை எடு, இல்லைன்னா எங்களை தனியா விடு அப்படிங்கிற மாதிரி நான் பேசுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை மீட்கிறதுக்கு என்ன பண்ணுவேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் தீர்மானங்கள் நிறைவேற்றப்படும், அதுக்கப்புறம் சட்டங்கள் இயற்றப்படும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி நாம போடுற சட்டத்தை மாநில அரசு சட்டங்களா நாங்க மதிக்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொன்னாங்கன்னா, ஆப்வியஸா நீங்க போடுற சட்டத்தை நான் என்ன மயிருக்கு மதிக்கணும் அப்படின்னு நான் கேட்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம எங்கள்கிட்ட இருந்து வரியை வாங்கி நீ வச்சுக்குவ, அந்த சேம் டைம் ரிட்டர்ன் கேட்டா தரமாட்ட. அதே போல அதிகப்படியான வரி கட்டுறதுல மராட்டியனுக்கு அடுத்தபடியா தமிழன் தான் இருக்கான். இந்த மாதிரி நாம கொடுக்கறத திரும்ப கேட்கறது வந்து பிரிவினைவாதியா? அந்த மாதிரி கச்சத்தீவை கொடுத்துட்டீங்க, இப்ப திரும்ப எடுங்கன்னு தானே சொல்றேன், அந்த மாதிரி திரும்ப எடுக்கிறதுக்கு எல்லா ஸ்டெப்ஸும் எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்படியே மிஞ்சி மிஞ்சி போனா என்ன பண்ணுவேன், ஆட்சியை கலைப்ப, அவ்வளவுதானே. ஆட்சியை கலைச்சா திரும்ப 234 தொகுதியிலும் வந்து ஸ்ட்ராங்கா நிற்போம். அப்ப என்ன பண்ணுவேன், மொத வேலையா இப்ப இருக்கிற ஆட்சியை வந்து கலைக்கணும். எப்பாடுபட்டாவது இவனுங்களை அடிச்சு துரத்தணும் அப்படிங்கிற மாதிரியே பேசியிருக்காங்க. இவனுங்களை ஒழிச்சு கட்டணும் அப்படிங்கறதான் முத வேலையா பண்ணும், அதுக்கு நாம எல்லாம் ஒண்ணு சேரணும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருப்பாங்க. அந்த சேம் டைம் இவ்வளவு நாள் கழிச்சுதான் முதியவர்கள் மேல கரிசனை வருதா, அன்பு சோலையெல்லாம் அமைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க. அதே சமயத்தில் சாதிவாரி கணக்கு எடுப்பேன், எடுக்கிறேன் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லுவேன், நீங்களே எடுக்கலாமே அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின் எழுப்பியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம நெய்தல் படை அப்படிங்கிறது ஒண்ணு அமைப்பேன். நீங்க இப்ப ஊரக படை அப்படிங்கறதெல்லாம் அமைக்கிறீங்களா, அந்த மாதிரி நெய்தல் படைங்கிறது ஒண்ணு அமைப்பேன். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மீனவர்கள் கூடயே கடலுக்குள்ள போவாங்க. இப்ப எவனாவது நம்மள சுடுறான் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா ஆப்வியஸா அவனை எகிர்த்து அடிக்கிறது. இது இன்டர்நேஷனல் இஷ்யூ ஆக்குறதுனாலும் பிரச்சனையே இல்லை, ஆக்க சொல்லுவேன். அவனுக்கு இன்டர்நேஷனல் காரங்கெல்லாம் வந்து நம்மள்ட்ட பேசும்போது ஆப்வியஸா இந்த மாதிரி பிரச்சனை நடக்கும்போது நீ ஏன் வந்து பேசல, இலங்கையில இந்த மாதிரி பிரச்சனை நடக்கும்போது அந்த இடத்துல நடந்த கொடுமைகளை கேட்க நீங்க ஏன் வரல, இப்ப என்னத்துக்கு வரீங்க அப்படிங்கிற மாதிரி நான் கேட்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நெய்தல் படை வீரர்கள் கொண்டு போறதுக்கு சாப்பாடு எடுத்து போறாங்களோ இல்லையோ, இந்த துப்பாக்கியும் தோட்டாவையும் எடுத்துட்டு போ, அங்க ஒருத்தன் நம்மளை தாக்க வரான்னு நினைச்சாவே அவனை உடனே தாக்கி அழிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருப்பாங்க. பட் அந்த நெய்தல் படையை பத்தி பேசினதுக்கு கேஸ் போட்டிருக்காங்க. அந்த கேஸ் விஷயத்தை பேசிட்டு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சவுக்கு சங்கர் அவர்களுக்கு சப்போர்ட்டா பேசும்போது அதை சொல்லியிருப்பாங்க. அந்த சேம் டைம் கண்டினியூஸா மீனவர்களுக்கு சப்போர்ட்டா பேசுற இடத்துல பேசும்போது என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, போலீஸுக்கு நம்ம தான் சப்போர்ட் பண்ணும் போல இருக்கு, போலீஸ் தான் நமக்கு சப்போர்ட் பண்ணும், ஆனா போலீஸ்க்கு நம்ம சப்போர்ட் பண்ற நிலைமையில தான் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப மீனவர்கள் அப்படிங்கிற விஷயத்தை ரெண்டா பிரிச்சு தான் பாக்குறாங்க. இப்ப குஜராத்ல ஒரு மீனவனை பாகிஸ்தான் கார சுட்டான் அப்படின்னா ஒரு போர் எழுற அளவுக்கான பதட்டத்தை கிரியேட் பண்றாங்க. அதே சமயத்துல குஜராத் மீனவன் ஒருத்தர் வந்து பாகிஸ்தான்கார கடத்திட்டு போறான்னா உடனடியா அடுத்த நிமிஷமே நடவடிக்கை எடுத்து ஆப்வியஸா அவங்கள மீட்டுக்கிட்டு வராங்க. அது பாராட்டத்தக்க விஷயம் தான். ஆனா அந்த விஷயத்தை ஏன் தமிழக மீனவர்களுக்கு பண்ண மாட்டீங்க? 850 தமிழக மீனவர்கள் இந்த மாதிரி பாதிக்கப்பட்டாங்க, அவங்களுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தீங்க அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின் எழுப்பியிருப்பாங்க. இந்த மாதிரி தமிழக மீனவர்களுக்கு எதிராக ஏதாவது பண்ணா அவங்களுக்கு பொருளாதார தடை பண்ணுவேன் அப்படின்னு சொன்னா எவனாவது தொடுவானா? இந்த மாதிரி ஏதாவது மத்திய அரசு ஏதாவது அறிக்கை விட்டுருக்கா, இங்க அரசு ஏதாவது அறிக்கை விட்டுருக்கா, அதுக்கு ஏதாவது ஸ்டெப்ஸ் எடுத்திருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின் எல்லாம் எழுப்பியிருப்பாங்க. நம் மீனவர்களை மொட்டை அடிச்சு நமக்கு அனுப்புறோம். அந்த மாதிரி அனுப்புற விஷயங்கள் எவ்வளவு பெரிய அவமானம் தெரியுமா? இங்க இருக்க ஆட்சியாளர்களுக்கு இதெல்லாம் மிகப்பெரிய அவமானம். இந்த அவமானத்திலிருந்து நம்ம மீண்டு வரணும் அப்படின்னா நம்ம அதிகாரத்துக்கு வரணும், அதுக்கு நாம ஒன்றிணையும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதுக்கு அடுத்தபடியா இந்த திராவிட மாடல் ஆட்சியாளர்கள் என்ன ஒண்ணுத்துக்கும் உதவாத விஷயத்துக்கு அனைத்து கட்சி மீட்டிங் எல்லாம் போடுறாங்க. ஆனா மீனவர்கள் பிரச்சனைக்கு ஏதாவது அனைத்து கட்சி மீட்டிங் போட்டாங்களா? நீட் விவகாரத்துக்கு ஏதாவது அனைத்து கட்சி மீட்டிங் போட்டாங்களா? முக்கியமான எந்த ஒரு விஷயத்துக்கும் இந்த அனைத்து கட்சி மீட்டிங் அப்படிங்கறதெல்லாம் போடுறதே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இவங்க 1 லட்சம் போராட்டத்துக்கு அனுமதி கொடுத்திருக்கேன்னு பெருமை பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பெருமை இல்லை, 1 லட்சம் பிரச்சனைகள் இருக்குன்னு வெக்கப்படணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அந்த சேம் டைம் மக்களோட பிரச்சனையை அரசாங்கம் கையில் எடுக்காத சமயத்துல மக்கள் வந்து அதிகாரத்தை கையில் எடுத்தாகணும், அதுக்கு நாம எல்லாம் ஒன்றிணையணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இந்த இடத்துல ஃபைனலா சொல்லி முடிக்கும் போது என்ன சொல்லியிருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா, மீனவர்கள் எப்பவுமே நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களான்னு நம்ம பாத்துக்கிட்டு இருக்க போறது இல்ல, நம்ம எப்பயுமே மீனவர்களுக்கு சப்போர்ட் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அந்த சேம் டைம் அதுக்கு அதிகாரம் வேணும், அந்த அதிகாரத்தை நோக்கி நம்ம பாய போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. மீனவர்களோட வாழ்வுரிமை பாதுகாக்கப்பட வேண்டும். அதே சமயத்துல இந்த மாதிரி தொடர்ந்து சிறைப்படுத்தப்படுற மீனவர்கள் வந்து அந்த மாதிரியான விஷயங்களை தடை பண்ணணும். அந்த சேம் டைம் சிறைப்படுத்தப்பட்டு இருக்கிறவங்களை வந்து மீட்டு கொண்டு வரணும். அந்த சேம் டைம் இந்த படகுகள் இதெல்லாம் வந்து பறிமுதல் பண்ணாங்கல்ல, அந்த பறிமுதல் பண்ணப்பட்ட படகுகள் திரும்ப கொண்டு வந்து கொடுக்கணும், அல்லது அதுக்கு ஆன இழப்பீடை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசி முடிச்சிருப்பாங்க.
அதுக்கு அடுத்ததா சவுக்கு சங்கர் அவர்களுக்கு சப்போர்ட்டிவா பேசும்போது என்ன பேசியிருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த இடத்துல சவுக்கு சங்கர் அவர்கள் பேச்சை நிறுத்தக்கூடாது, அவங்களோட பேச்சை எக்காரணம் கொண்டும் இந்த மாதிரியான அதிகார பவர்ல அவங்க ஏதாவது பண்ணாலுமே பேச்சை நிறுத்தக்கூடாது. எந்த ஒரு சுச்சுவேஷனும் இதை நிறுத்திட்டோம்னா நம்ம அதிகாரத்துக்கு அடிபணிஞ்ச மாதிரி ஆயிடும். நீ பேசுற போக்குல பேசிக்கிட்டே இரு, உனக்கு நான் ஆதரவா இருக்கேன், உனக்கு ஏதாவது பிரச்சனைனா சொல்லு, நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இந்த இடத்துல நிருபர்கள் கொஸ்டின் கேட்டிருப்பாங்க, எதுக்கு எடுத்தாலும் நெகட்டிவா பேசிக்கிட்டே இருந்தா அப்புறம் என்னதான் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் கேட்டிருப்பாங்க. வன்முறை மீது தீராத காதல் கொண்ட மனநோயாளிகள் இல்லை நாங்க, எது சரி எது தப்பு அப்படிங்கிறது பேசுறதை நிறுத்தவே கூடாது. நெகட்டிவா பேசுறாங்களா இல்ல அவதூறா பேசுறாங்களா அதுக்கு கேஸ போடுங்க, அதுக்கான ஸ்டெப்ஸ் எடுக்கட்டும், அதுக்கு அங்க போய் நேரடியா இவர் அதுக்கான மீனிங்கை சொல்லி அவருக்கு அது வெளியே வரட்டும், அதுக்கு ஏன் நீங்க இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்றீங்க அப்படின்னு கேட்டிருப்பாங்க. இப்ப கூட நான் பாருங்க மீனவர்கள் இதுல நெய்தல் படையை பத்தி பேசுறேன், அதுக்கு என் மேல கேஸ் போட்டாங்க, நான் போய் டீல் பண்ணிட்டு தானே வந்தேன் அப்படிங்கிற மாதிரி பேசியிருப்பாங்க. அந்த சேம் டைம் ஃபர்தரா பேசும்போது இந்த மாதிரியான பேச்சை சவுக்கு சங்கர் அவர்கள் நிறுத்தக்கூடாது அப்படிங்கறத என்னோட கருத்து. அவரோட இயல்பான பேச்சை தான் பேசணும். என்னையுமே நிறைய விமர்சனம் பண்ணியிருக்காரு, என்னையுமே தொடர்ந்து விமர்சனம் பண்ணணும். இந்த இயல்பு சேஞ்ச் ஆயிடக்கூடாது. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை இஷ்யூஸ் பேச பேசதான் நாட்டுல மாற்றங்கள் உருவாகும். தவறு சரி எது தவறு எது அப்படிங்கறது பார்த்து பேசிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டே இருப்பாங்க. இந்த இடத்துல நிருபர் குறுக்கிட்டு வந்து திமுக எதிராக பேசுறவங்க எல்லாமே பாஜக ஆளுன்னு சொல்றாங்களே, நீங்க பாஜக ஆளுன்னு சொல்றாங்களே, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு அப்படின்னு சீமான் அவர்கள்ட்ட கேட்டிருப்பாங்க. அதுக்கு அவர் சொல்லியிருப்பாரு, நான் பாஜக ஆள் இல்ல, நான் பாஜக பி டீம் கிடையாது, ஸ்டாலின் தான் பாஜகவோட ஆளு. அவர் எதிர்கட்சியா இருக்கும்போது கருப்பு கொடை பிடிச்சி கருப்பு பலூன் விட்டு மோடி எதிர்ப்பு பண்ணாங்க. ஆளுங்கட்சி ஆனதுக்கு அப்புறம் அது எப்படி வெள்ளை கொடையா மாறுச்சு அப்படின்ற மாதிரி கொஸ்டின் எழுப்பியிருப்பாங்க. அந்த சேம் டைம் அதிகாரத்துக்கு அடிபணிய கூடாது அப்படிங்கறதான் ஒரு விஷயம். அதிகாரத்துக்கு அடிபணிஞ்சு இவங்க போய்கிட்டு இருக்காங்க, அப்ப கருப்பு கொடை இப்ப ஏன் வெள்ளை கொடை அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின் எழுப்பியிருப்பாங்க. அந்த அதிகாரத்துக்கு அடிபணிகிற விஷயத்த சவுக்கு சங்கரும் பண்ணக்கூடாது. அவரோட இயல்பான விஷயங்களை பேசிட்டு இருக்கணும். அதுக்கு நான் ஆதரவு தரேன், அவர் வந்து அவருக்கு சப்போர்ட் அப்படிங்கிறது நான் பண்ணுவேன். அவர் ஒரு தொகுதியில நிக்கிறேன் அப்படின்னு சொன்னாலுமே அதுக்கான ஆதரவுகளும் கண்டிப்பா நான் கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதனால எனக்கு எதிரான விமர்சனங்கள் குறைஞ்சிருமா, எனக்கு எதிராக அவர் விமர்சனம் குறைக்கணுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்படிலாம் குறைக்க மாட்டாரு. அவர் பாணியில அவரோட இயல்புல என்ன விமர்சிச்சாலும் நான் அதுல எது நான் எடுத்துக்கணுமோ அதை பார்த்து எடுத்துட்டு போயிட்டே இருப்பேனே தவிர அவர் என்ன விமர்சிக்க கூடாதுன்னு நான் என்னைக்கும் சொல்ல மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இந்த இடத்துல ஒரு கட்சி தலைவரே வந்து ஒரு பர்டிகுலர் பர்சனுக்கு, மீடியா பர்சனுக்கு சப்போர்ட் பண்றது மிகப்பெரிய லெவல்ல வரவேற்கத்தக்க விஷயம். இது ரொம்ப ஒரு நல்ல விஷயமாவும் பார்க்கப்படுது. ஏன்னு பாத்தீங்கன்னா யாருமே அதை பண்ணல அப்படிங்கறதான் விஷயம். அந்த சேம் டைம் தொலைக்காட்சிகள் எதுவுமே இதை மிகப்பெரிய டிபேட்டா கொண்டு போகவே இல்லை. சவுக்கு சங்கர் அவர்கள் வீட்டுல நடந்த விஷயத்த, அந்த நடந்த கொடுமையை டிபேட்டா எங்கேயுமே கொண்டு போக கிடையாது. பட் இந்த இடத்துல இவர் ஆதரவு கொடுத்துருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். அந்த சேம் டைம் சவுக்கு சங்கர் மேல நிறைய கருத்து வேறுபாடு நிறைய பேருக்கு இருக்கும். அவர் சொல்ற விஷயத்துல நிறைய தப்புகள் இருக்கத்தான் செய்யும். தப்புகள் இருக்கிறத தண்டனை நீதிமன்றத்துல கொடுத்து வாங்கி கொடுத்துடணும். அப்பதான் அந்த மாதிரி தவறுகளை அவர் குறைச்சிக்குவார். பட் அதுல நல்ல விஷயங்களும் நிறைய இருக்கலாம். நல்லவங்க நிறைய பேர் காப்பாற்றப்படலாம். இப்போ இந்த சவுக்கு சங்கர் இஷ்யூவே ஃபுல்லா ஃபாலோ பண்ணீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும் அந்த விஷயத்துல இருந்து இந்த இடத்துல சவுக்கு சங்கர் வீட்டுல நடந்தது நியாயம்தான். இவர் வந்து மோடிக்கு எதிராக பேசினாரு, அதுக்கு கர்மா தான் இது நடந்துச்சு, அந்த மாதிரி எல்லாம் பேசுறவங்க எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கொடுமையா இருக்கு. அதாவது ஒரு வீட்டுல ஒரு வன்முறை நடந்திருக்கு அப்படின்னா அதை தட்டி கேட்கணும். இது அந்த விஷயத்துக்கு நடந்த கர்மா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசக்கூடாது. இங்க இருக்க நிறைய மனநோயாளிகளை நம்மளால பார்க்க முடியுது. ஏன்னு பாத்தீங்கன்னா இந்த விஷயத்துக்கு அவர் இப்படி பேசினார் அதனாலதான் அவங்க வீட்டுல இப்படி நடந்துச்சு, அப்படி பேசினார் அதனாலதான் அவங்க வீட்டுல இப்படி நடந்துச்சுன்னு பேசுறாங்கல்ல, இவங்க எல்லாம் மிகப்பெரிய மனநோயாளிகள் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். உண்மையாலுமே சீமான் அவர்கள் வந்து பேக் டு ஃபார்ம் அப்படின்னு சொல்லணும். இன்பிட்வீன்ல கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகி, அதாவது எதிர்ப்பு அரசியல் அப்படிங்கிற மாதிரி போயிட்டாங்க. ஆக்கப்பூர்வமான அரசியல் அப்படிங்கிறது பெருசா பண்ணாம இருந்தாங்க. இப்ப பேக் டு ஃபார்ம் அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அவரோட பேச்சை பத்தி அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. Love you all. Thank you.